இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதல் வீரர்கள் என்கிற தொடரிலே இந்த நாளிலிருந்து ஜான் கிரஹாம் லோக் என்கிற குறித்து நான் பார்க்க போகிறோம். இவர் அமெரிக்க தேசத்தில் பிறந்தவராயிருந்தாலும் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்வதற்காக கிட்டத்தட்ட ஆறு மாதம் தேவனுடைய பாதத்துக்கு காத்திருந்த போது பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு இவர் தென்னாப்பிரிக்கா தேசத்துக்கு புறப்பட்டு சென்று அங்கு ஜனங்கள் மத்தியில் பெரிய மகத்துவமான காரியத்தை செய்து பத்து லட்சம் ஆத்துமாக்களையும் ஆயிரம் போதகர்களையும் உருவாக்கி நூறு சபைகளை கட்டி எழுப்புவதற்கு கர்த்தர் எழுப்புதல் வீரராய் ஜான் கிரஹாம் லோக்கை கர்த்தர் பயன்படுத்தினார். இன்றைக்கும் நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரின் வரத்திற்கு காத்திருக்கும் போது உங்களையும் கொண்டு ஆண்டவர் பலத்த காரியத்தை செய்கிறவராயிருக்கிறார். அன்றைக்கு ஜான் கிரஹாம் லோக்கை பயன்படுத்தின அதே தேவன் இன்றைக்கும் உங்களையும் என்னையும் பயன்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது எழுப்புதல் வீரராக எழும்பி தேசத்தில் மகத்துவமான காரியத்தை செய்வதற்கு உங்களையும் என்னையும் பயன்படுத்த ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார்.